தலைமை குருக்கள், குருத்துவ கூட்டம், மறைநூலறிஞர்கள், பரிசேயர்கள், இவர்களுக்கிருந்த அந்த கடின உள்ளம், மாற இயலாது, மாற முடியாது என்ற மனநிலை இயேசுவின் மீது வெறுப்பை கொண்டு வந்துவிட்டது. தங்களும் மாறவில்லை, உண்மையையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இயேசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். இயேசுவை மீண்டும் மீண்டும் ஏதாவது சூழ்ச்சிகளை மாட்டி அவர் வார்த்தையிலே பிடித்து அவரை கவிழ்க்கலாம் என்று திட்டம் போடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் இந்த நற்செய்தி வாசகத்தில் வருகிறது. இயேசு எத்தனை முறை அவர்களுக்கு வாய்ப்பும் கொடுத்திருக்கிறார். இந்த கேள்வியில் கூட ஆம், புனித திருமுழுக்கு யோவானுடைய திருமுழுக்கு கடவுளிடமிருந்து வந்ததுதான் என்று சொல்லியிருந்தால் நல்லது. உண்மை தெரிந்திருந்தும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அறிவிக்கவில்லை. இந்த மனநிலையை இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். தங்களுடைய சுயநலம், தங்களுடைய மதம், ஜாதி, பணம், அதிகாரம், படிப்பு, பதவி, எதிலேயே பிடிப்பு இருக்கிறதோ அப்பொழுது ரொம்ப அதிகமாகி அந்த பிடிப்பிலேயே பற்று வந்து மாற்றத்திற்கு இடமில்லாமலேயே போய்விடுகிறது. மாற வேண்டுமென்றால் தாழ்ச்சி வேண்டும். ஒன்று, மனசாட்சியோடு நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் எது சரி, எது தவறு, சரியானதற்கு துணை போக வேண்டும். கடவுள் அங்கே செயலாற்றுவார். ஒருவேளை கடவுளை பற்றி, மதத்தை பற்றி, சமுதாயத்தை பற்றி ஏதாவது இருக்கலாம் நம்மால் மாற்றிக்கொள்ள முடியாதது. அல்லது உறவு முறைகளும் சிலரை மன்னிக்க முடியாமல் இருக்கலாம், இறங்கி வந்து ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கலாம். எங்கே மாற்றம் தேவை என்பதை உணர்ந்து கடவுளுடைய அருளோடு மாறுவோம். மாற்றம்தான் வாழ்க்கை. அந்த மாற்றம் மனமாற்றமாக, கடவுளை அன்பு செய்யக்கூடியதாக, பிற மனிதரை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிற பொழுது சிறந்ததாக இருக்கும், பயன் தரும். இயேசு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எல்லாருக்கும் தருகிறார். உங்களுக்கும் தந்திருக்கிறார், எனக்கும் தருகிறார். பற்றிக்கொள்வோம், மாறுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.